ஆர்ஆர் தெய்வ தரிசனம் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ராமநாதீஸ்வரர் கோவில். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் போரூரில் அமைஞ்சிருக்குது இந்த கோவில். மூலவர் ராமநாதீஸ்வரர், தாயார் சிவகாம சுந்தரி. பெருமாள் கோவில்களில்தான் தீர்த்தம் கொடுத்து சடாரி வைப்பது வழக்கம். சிவனை குருவாக ஏற்று ராமபிரான் வழிபட்டதால் இந்த கோவிலில் தீர்த்தம் தந்து ஜடாரியும் வைக்கிறார்கள். நவக்கிரகங்கள் அனைத்தும் தமது தேவியருடன் அருள்பாலிப்பது இந்த கோவிலின் சிறப்பு. புத்திர பாக்கியம் கிடைக்கவும் திருமண தடையுள்ளவர்கள் இங்குள்ள ராமநாதீஸ்வரரை வழிபட்டு பலனடைகின்றனர். ராமருக்கு குருவாக சிவன் விளங்கிய காரணத்தால் இந்த கோவில் குருஸ்தலமாக விளங்குகிறது. வியாழக்கிழமைகளில் குருவுக்கு செய்ய வேண்டிய நிவர்த்தி பூஜை அனைத்தும் சிவனுக்கே நடக்கிறது. ராமநாத ஈஸ்வரரை வழிபட்டால் குருதோஷம் நீங்குவதாக நம்பிக்கை உள்ளது. குழந்தை இல்லாத தம்பதிகள் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதமிருந்து வழிபட புத்திர பாக்கியம் கிடைக்கிறது. திருமண தடை உள்ளவர்களும் இவ்வாறே இவரை வழிபட்டு வரலாம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கோவிலுடைய மகா கும்பாபிஷேகம் ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை காலை ஆறரை மணியிலிருந்து ஏழரை மணிக்குள்ள நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு இறைவனின் அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் கோவில்களை பற்றி தகவல் தெரியணும்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.